மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் இருபத்தி இரண்டு. இளவஞ்சி தன் மகன் கூறியதை நினைத்து குற்ற உணர்வில் அழுது கொண்டிருக்க கஜேந்திரன் வாசப்படியில் அமைதியாக அமர்ந்திருந்தார். செய்த உணவும் அப்படியே இருக்க என்ன செய்வது என தெரியாமல் நின்று கொண்டிருந்தாள் செல்லம்மா. தன் அத்தையின் அருகில் வந்தவளோ, அத்தை அவர் ஏதோ கோபத்துல பேசிட்டாரு, அவருக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிச்சிருங்க அத்தை, அவர் உங்க புள்ள தானே. மன்னிப்பு வேண்டாம், என் பையன் இப்படி பேச காரணமே நீ தாண்டி, உன்னாலதான் நான் எனக்கு சுயநலவாதியா மாறிட்டேன், என்கிட்ட இனிமே ஒரு வார்த்தை கூட பேசாதடி நீ முதல்ல. தன் மருமகளை காரணமே இல்லாமல் திட்டியவர் அறைக்குள் சென்று முடங்கினார். தன் அத்தை கூறியதை நினைத்து கொண்டிருக்க, ஏத்தா மருமகளே, உங்க அத்தை ஏதோ கோவத்துல சொல்லிட்டு போறா, நீ எதுவும் நினைக்காதத்தா கஜேந்திரன் பரிந்து கூறவே, பரவாயில்ல மாமா, நீங்கனாலும் எனக்காக கொஞ்சம் வந்து சாப்பிடுங்களேன் என்றவள் சமையல் அறைக்குள் நுழைந்தாள். தன் மருமகள் கொடுத்த உணவினை உண்டு முடிக்க, மாமா அத்தை சாப்பிடாம இருக்காங்களே கவலையோடு கேட்க, அவ பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்கட்டுமா, சாப்பிடாம பட்னியா கடந்து சாகட்டும், ஒரு விதத்துல நானும் என் பையனுக்கு துரோகம் பண்ணிட்டேன், நானாவது அவன் பக்கம் இருந்திருந்திருக்கணும். தன் செயலை எண்ணி புலம்பவே, விடுங்க மாமா, முடிஞ்சதை பத்தி பேசாதீங்க, அது நம்ம மனசுதான் கூட கொஞ்சம் காயப்படுத்தும், எப்படியோ ஒரு வழியா அவர் மனசுல உள்ள காயத்தை வெளிக்கொண்டு வந்துட்டார்ல, அதுவே எனக்கு போதும் மாமா, நீங்க எதுவும் நினைக்காதீங்க இதுக்கு மேல. சரிம்மா. இருவரும் ஒருத்தருக்கொருத்தர் ஆறுதலாய் பேசிக் கொண்டிருக்க நேரமும் சென்று கொண்டிருந்தது. மணி பத்தாகி ஊரே அடங்கி இருக்க இன்னும் அருள் வராததை நினைத்து கலங்க ஆரம்பித்தாள் செல்லம்மா. அவன் வருகைக்காக வாசல் வரை வந்து அடிக்கடி எட்டி பார்த்து செல்ல, அம்மாடி மருமகளே போத்தா போய் தூங்கு, அவன் எங்க போக போறான், வந்துருவான் தா. இல்ல மாமா, அவரும் இன்னும் சாப்பிடல, இல்ல அவர் வந்துகிட்டட்டும், அவர் இல்லாம எனக்கு வர தூக்கம் வராது. வந்த நாளிலிருந்து இதனால் வரை அவன் நெஞ்சமே தஞ்சம் என கொண்டவளுக்கு நிச்சயம் உறக்கம் வராது என்பதை அறிந்தாள். தன் அன்னையிடம் பேசிய பேச்சின் தாக்கம் அருளை வதைக்க தாங்க முடியாமல் தன் நண்பனை அழைத்து குடித்துவிட்டு போதையோடு தன் பைக்கில் வந்தான். அவன் பைக்கை நிறுத்திய விதமும் ஈரம் படிந்த சட்டையும் கலைந்திருந்த முடியும் இறங்கி நடந்து வந்த நடையை வைத்தே அவன் குடித்திருக்கிறான் என்பதை அறிந்தாள். இந்த ஒரு செயலுக்காகத்தானே தன்னை பெற்றவர்கள் தங்களை பிரிக்க நினைத்தார்கள். அப்படி இருக்க இவன் மறுபடியும் அதே செயலை செய்து வர தன் கணவனை கண்டவளோ ருத்ரம் காளியாக மாறினாள். டேய் என்னடா இது இப்படி குடிச்சிட்டு வந்திருக்க, கல்யாணத்துக்கு அப்புறம் திருந்திட்டேன்னு நினைச்சா மறுபடியும் ஏன்டா உனக்கு இந்த புத்தி? கஜேந்திரன் தன் மகனை தாங்கியவாறே கேட்க, டாடி என்னை ஏன் பெத்தீங்க, இப்படி நடுத்தருவுல விட்டுட்டீங்களே போதையில் தலை கவிழ்ந்து புலம்பினான். அதை கேட்ட கஜேந்திரனோ கலங்க, மாமா நீங்க போங்க, நான் அவரை கூட்டிட்டு போயிடுறேன். அவனை வந்து மறுபுறம் தாங்க, இல்லம்மா நீ சின்ன பொண்ணு, உன்னால முடியாது, நான் பாத்துக்கிறேன் மாமா, நீங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் தூங்குங்க என்றவாறு அவனை தாங்கி கொண்டு மாடிப்படி ஏறினாள். அவர்கள் மேல்படி வரை செல்வதை கண்டவர் பின் வீட்டை பூட்டிவிட்டு தங்கள் அறைக்கு சென்றார். தன்னவனை கஷ்டப்பட்டு கழுத்து வளைக்க தாங்கிக் கொண்டு தன் அறைக்கு வந்தவளுக்கு அவன் நாற்றமோ குடலை பிரட்ட அவனை படுக்கையில் விட்டுவிட்டு குளியல் அறை நோக்கி ஓடினாள். போதையிலும் செல்லம்மா வாந்தி எடுப்பதை கண்டவனோ தலாடிவாறு வந்து தலையை பிடித்துவிட, விடுங்க என்ன பண்றீங்க இத? எல்லாம் பண்ணிட்டு வந்து இப்ப பிடிச்சு விடுறீங்களாக்கும், போங்க முதல்ல அங்கிட்டு என்றவள் மறுபடியும் வாந்தி எடுத்தாள். நீ வாந்தி எடுக்க நான் என்ன பண்ணேன்? நான் தான் ஒண்ணுமே பண்ணலையேடி, உன்கிட்ட கூடி வரலையே. ஒருவேளை எனக்கு ஞாபகம் இல்லையோ? கைகளை இருபுறமும் விரித்து கொண்டு உதட்டை பிதுக்கி கூற அவன் எந்த அர்த்தத்தில் கூறுகிறான் என்பதை உணர்ந்தவள் கோபத்தோடு அவன் கன்னத்தை பதம் பார்க்க வர அவள் கைகளை அழுத்தமாக பற்றி கொண்டு முறைத்தான். முதல் முறை அவன் முறைப்பை கண்டவளுக்கு உள்ளுக்குள் பயம் வர பற்றியிருந்த கையை அவனிடமிருந்து விடுபடுவதற்குள் போராடினாள். ஏய் நில்லுடி முறைத்து கொண்டு கூறியவன் குனிந்து அவள் வயிற்றில் தன் கைகளை வைத்து, பாருடா பாப்பா, அம்மா என்னை எப்படி அடிக்கான்னு என்க. போதையில் அவன் செயலை கண்டவளுக்கு கோபம் மேலும் தலைக்கேற அதைவிட தன் வயிற்றில் அழுத்தியிருந்த அவன் கரங்கள் அவளை புல்லரிக்க வைத்தது. தன் பலம் முழுவதும் திரட்டி அவனை தன்னிடம் இருந்து தள்ளிவிட அப்படியே தரையில் சரிந்தான். பக்கெட்டில் இருந்த தண்ணீரை எடுத்து வந்து அவன் தலையிலே ஊற்ற அவனோ போதையில் சிலுப்பினான். ஹேய், என்னை விடு செல்லம்மா, நீ என்னை கட்டிட்டு கஷ்டப்படுவேன்னு சொன்னார்ல மாமா, அதே மாதிரி நான் உன்னை கஷ்டப்படுத்துறல, நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? போதையில் உளர அவளோ அங்கிருந்த தண்ணீர் முழுவதும் காலியாகும் வரை ஊத்தி முடித்தாள். எழுந்திருங்க முதல்ல என்றவள் அவன் கைப்பற்றி எழுப்ப அவனோ மற்றொரு கையை தரையில் ஊன்றி எழுந்து நின்றான். அவனது ஈர சட்டையை கலற்ற முயலை அதை உணர்ந்தவன் அவளுக்கு கஷ்டத்தை தராமல் அவனே கலட்டி கொண்டான். பீரோவில் இருந்து மாற்றுடையை எடுத்து கொடுத்தவள், மாத்திட்டு வாங்க வெளியே கூறியவள் டோரை சாத்திவிட்டு வெளியே வந்து நின்றாள். அவன் குடித்துவிட்டு பேசிய பேச்சு செய்த செயல் அனைத்தையும் நினைத்து கொண்டிருக்க அதற்குள் உடை மாற்றியவனோ குளியலறை கதவினை உள்ளிருந்து தட்டவே திறந்து விட்டவள் படுக்கையில் வந்து அமர்ந்தாள். அடித்திருந்த போதை சிறிது குறைந்திருக்க அவள் அருகில் வந்து அமர்ந்தவன் அவள் மடியில் தலை சாய விளக்க முடியாது தடுமாறினாள். சாரி செல்லம்மா, நான் உன் மேல கோவப்பட்டது தப்புதான், என்னை மன்னிச்சிரு, என்னால முடியல அதான் குடிச்சேன். நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு கூட அவங்கதான் காரணம். எனக்குன்னு எவ்வளவு கனவு இருந்தது தெரியுமா? ஆனா இது நாள் வர உன்னை தவிர ஒண்ணு கூட நிறைவேறினது கிடையாது. பையன் தானே அவனே வளர்ந்துக்குடுவான்னு அவங்க நினைச்சிட்டாங்க. எனக்கு ஆசை ஏக்கம் எல்லாம் இருக்கும்ல. எங்க அம்மா என்னை சீராட்டணும், பாசமா பேசணும், என் தலைய வருடி கொடுக்கணும், அவங்க மடியில படுத்துக்கணும், இப்படி எவ்வளவு ஆசை தெரியுமா? சின்ன வயசுல இருந்து நான் அவங்களுக்காக சம்பாரிச்சு ஆரம்பிச்சிட்டேன். இது நாள் வர அவங்க எனக்கு ஒரு துணிமணி கூட எடுத்து தந்தது கிடையாது. தன் மனதில் இருப்பதை கூறிக்கொண்டே போக அதை கேட்டவாறு அவள் தலையை வருடி கொடுத்தாள். ஆண் என்ற அடையாளமே அந்த நொடி மறந்து போக விழிகளில் இருந்து கண்ணீர் வர இதுவரை அவனிடம் எத்தனையோ முகங்களை கண்டிருக்கிறார். ஆனால் அவளின் இந்த முகம் அவனையும் அறியாமல் கலங்கடிக்கச் செய்தது. அவனுக்காக மட்டுமே இது நாள் வரை வாழ்ந்து கொண்டிருக்க தனக்கும் அவனுக்கும் இடையில் இருக்கும் உறவு எத்தகையது என்பதை புரிய வைக்க முடிவு செய்தாள். அவன் மடியில் தலை சாய்ந்து கூறிக்கொண்டிருந்தவன் அவளின் சுகமான வருடலில் அப்படியே உறங்க ஆரம்பித்தான். அருண் நித்திரைக்கு சென்றதை அறிந்தவள் மெல்ல விலக்கி அவனை படுக்கையில் படுக்க வைத்து நெற்றியில் இதழ் பதிக்க அதை உணர்ந்தவனும் அவள் மார்பில் வந்து தஞ்சம் அடைந்தான். சிறு குழந்தையாய் தன்னுள் அடைக்கலமாகி கிடந்தவனை கண்டவளோ வருடியவாறு தன் கவலைகள் தீர மற்றவர்களின் கவலையும் தீர்க்க என்ன வழி என்று நினைத்து யோசித்தவாறே உறங்க ஆரம்பித்தாள். மறுநாள் விடியல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாய் துவங்க முதலில் எழுந்த செல்லம்மா குளித்து முடித்து கீழே வந்தாள். தன் அத்தை இன்னும் வராததை கண்டவளோ நேராக அவர் அறை நோக்கி சென்று அவரை அழைத்து கதவினை தட்டினாள். இளவஞ்சி வந்து கதவை திறக்க அவரின் அழுது வீங்கிய முகத்தை கண்டவளோ, நான் மட்டும் எல்லா வேலையும் செய்யணுமாக்கோ, வாங்க வந்து வேலையை பாருங்க அத்தை சகஜமாய் கூறிவிட்டு செல்ல, நேற்று இரவு அவரிடம் தன் கோபத்தை காட்டியதை மறந்தவர் தனக்காக தன் மகனிடம் அவன் சண்டை போட்டதை நினைத்தவாறு கூந்தலை கொண்டை போட்டுவிட்டு அவரும் சமையலறை நோக்கி சென்றார். இரவு செய்த உணவு அப்படியே இருக்க, ஏண்டி நீ சாப்பிடலையா தன் மருமகளை பார்த்து கேட்க, நீங்க ஏன் சாப்பிடல அதே கேள்வியை அவரிடமும் கேட்டவள் கலந்து வைத்த காஃபியை அவரிடம் கொடுத்துவிட்டு தன்னவனுக்கானதை எடுத்துச் சென்றாள். மெல்ல விழி திறந்தான் தலையை பிடித்து கொண்டு எழுந்து அமர அதன் பின்னே இரவு நடந்த அனைத்தையும் நினைத்து கொண்டிருந்தான். அதே நேரம் கையில் காஃபியோடு வந்தவள் அவன் கோலத்தை பார்த்து, என்னாச்சு மாமா தலைவலிக்கா, நான் வேணா தைலம் தேய்க்கவா அக்கறையாய் கேட்க, அவள் கைப்பற்றி இழுத்து தன்னெஞ்சில் சாய்த்து, சாரி செல்லம்மா, இனிமே இப்படி பண்ண மாட்டேன், பிளீஸ் என்ன தப்பா நினைக்காத, என்னால தாங்க முடியாது கலங்கியவாறே கூறினான். என் மாமா தப்பே பண்ணாலும் நான் தப்பா நினைக்க மாட்டேன், போதுமா அப்போங்க போய் குளிச்சுட்டு வாங்க. அவள் பேசியதில் உருகியவனோ சரி போறேன் என்றவாறு அவள் நெற்றியில் இதழ் பதித்து விட்டு குளிக்கச் சென்றான். நேரம் செல்ல கீழே இறங்கி வர செல்லம்மா சாப்பாடு எடுத்து வைக்க உண்டு முடித்தவனோ வெளியே சென்றான். அதே நேரம் கஜேந்திரன் வர அவரிடம் நேற்று நடந்ததற்கும் மன்னிப்பு வேண்டினான். இளவஞ்சி தன் மகனிடம் பேசவே தயங்க அவனோ இப்போதும் அதை கண்டுகொள்ளாமல் எனக்கென்னவென்று இருக்க நாட்களும் பறந்து செல்ல ஆரம்பித்தது. நந்தினி அழைத்தால் அவளிடம் பேசாமல் கட் பண்ணவும் தன் அத்தையை கண்டால் செல்லம்மா மனதிற்குள் வருத்தத்தோடு அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம் என நினைத்தாள். மாலை நேரம் வந்தால் தன் அத்தை எதிர் வீட்டில் சென்று பேசுவதை தவிர்க்க நினைத்தவளோ பிரதோஷம், கார்த்திகை விரதம், உத்திரம் என்று ஏதேதோ சொல்லி கோவிலுக்கு அழைத்துச் செல்ல, காய்கறி வாங்க டவுனுக்கு அழைத்துச் செல்லவென்று அவரோட தன் நேரத்தை கழித்தாள். அவள் எதற்காக அப்படி செய்கிறாள் என்பதை அறிந்தவர் தான் செய்த தவறு அனைத்தும் உணர்ந்து வீட்டிற்குள்ளே முடங்க ஆரம்பித்தார். வீட்டு வேலைகள் முழுவதும் தன் மருமகளோடு சண்டை போட்டவாறு இளவஞ்சி செய்ய, முற்றத்தை தூக்க தண்ணீர் எடுக்கவென்று வெளிவேலைகளை செல்லம்மா செய்தாள். நாட்கள் செல்ல அன்று மாலை தெருக்குழாவில் தண்ணீர் எடுத்து வந்ததாலோ என்னவோ உறக்கம் தழுவ சீக்கிரமே உறங்க ஆரம்பித்தாள் செல்லம்மா. நேரம் நள்ளிரவை நெருங்க ஏதோ தாங்க முடியாத பாரத்தை உணர்ந்தவள் கண் விழிக்க அவளுக்கு நெருக்கமாய் மாறியிருந்தான் அருள்நிதி. ஐயோ மாமா, என்ன இது நடுராத்திரி கெஞ்சலாய் கூறியவளோ அவனை தன்னிடமிருந்து விலக்க முயல அவள் முயற்சியை தடுத்தவன் உன் தண்டனைக்கான காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன்டி என்றதும் அவள் மன்னிப்பை பார்க்க பனிரெண்டை தொட்டது. இந்த நிமிஷத்துல இருந்து தானே நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்கணும்னு நீ நினைச்ச, அதானே தண்டனைங்கிற பொய்யான பேரை சொல்லி இத்தனை நாள் நமக்குள்ள நடக்கிற உறவை நீ கெடுத்த.
அது இல்லங்க நான். அவன் கேட்டதற்கு பதில் கூற முடியாமற் தடுமாடியவள் வெட்கத்தோடு எழுந்து அவன் முகம் காண முடியாமல் முதுகு காட்டி அமர்ந்தாள். சொல்லு செல்லம்மா. அவள் அருகில் நெருங்கி வந்து கேட்க அவனின் மூச்சுக்காற்றையும் ஏக்கத்தையும் உணர்ந்தவளோ வேகமாய் அவன் புறம் திரும்பி நெஞ்சில் சாய்ந்து தலையை மட்டும் அசைத்தாள். அவளை படுக்கையில் போட்டு ஒரு புறமாய் அவள் மேல் சரிந்தவனோ, நம்ம காதல வெளிப்படுத்தின இதே நாளுல நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்க போற, இப்போ உனக்கு சம்மதம் தானே? நொய்யலோடு கேட்க அவனை இழுத்து தன்மேல் போட்டுக்கொண்டு அவனுக்கு தண்டனை கொடுத்ததை எண்ணி அவனிடமே தன்னை சரணடைய ஆரம்பித்தாள். அவள் மேல் படர்ந்தவர்கள் கைகளை நகரவிடாது இறுக்கமாக பற்றியவன் இமைக்காமது அவளது விழிகளை பார்க்க அவன் பார்வை வீச்சின் தாக்கத்தால் கண்களை இறுக்கமாக மூடினான். அவன் சிகைக்கு கைகோத்து வருட அவள் மத்தியில் தொலைந்து போய் அவளை முழுவதும் ஆட்கொள்ள துடிக்க அவளும் அவனுக்கு இசைந்து கொடுக்கவே இதழ்கள் ஒன்றோடொன்று போரிட்டு கொண்டிருந்தது. மேனையிலும் மெம்மை தீண்டியதால் மெல்ல மெல்ல உருகி கொண்டிருந்தாள். அவன் பெண்மையை முழுவதும் உணர்ந்து தன்வசப்படுத்தி கொண்டவனோ அவள் தேவையையும் பூர்த்தி செய்து கூடல் முடிந்த பின் விட்டு விலகியவன் அவளை இழுத்து தன்மேல் போட்டு கொண்டான். ஹாப்பி பர்த்டே செல்லம்மா. நெற்றியில் இதழ் பதித்து தன்னோடு சேர்த்து அணைத்து கூறினான். Thanks for your valuable gift மாமா. என் வாழ்க்கையில எனக்கு பிடிச்ச ரெண்டு விஷயம் இந்த நாள்ல ஒன்னா நடந்திருக்கு. என்னால் இதை மறக்கவே முடியாது. எனக்காக இத்தனை நாள் உங்களை காக்க வச்சதுக்கு சாரி மாமா. அவன் மார்பில் இதழ் பதித்து அசதியோடு உரைக்க நிமிர்ந்து அவன் முகம் கண்டவள் கழுத்தோடு கட்டிக்கொண்டு நித்திரைக்கு சென்றாள். தான் ஒரு ஆண்மகன் என்பதை தனக்கே என்று உணர்த்திய பொக்கிஷமானவளை மெய்தீண்டும் அணைப்போடு வைத்துக் கொண்டான். தங்கள் காதலை வெளிப்படுத்திய நாளும் தன்னவள் பிறந்த நாளும் தன் வாழ்க்கையை தொடங்கிய இந்த நாள் அவர்களுக்கு சந்தோஷமாக தோன்ற இருவருமே நித்திரைக்கு சென்றனர். நன்றி.